ஏ பாபுக்குட்டி, என்ன வண்டிக்கு மாலை? புது வண்டியா? எப்ப வாங்குன?
ஏ ஆமா, புது வண்டி தான், இப்பதான் வாங்கிட்டு வரேன். எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசையா, அதான் சர்ப்ரைஸா gift கொடுக்கலான்னு சொல்லி என் சம்பளம் காசெல்லாம் போட்டு எங்க அப்பாவுக்கு இப்பதான் வாங்கிட்டு போறேன். 1.5 லட்சம் ரூபாய்.
சூப்பர் பாப்புக்குட்டி, வா உட்காரு, நம்ம ஒரு ஆட்டைய போடுவோம்.
போடுங்க, எனக்கு ஒரு கை.
ஏம்மா, ரொம்ப நாளா ஒரு வண்டி வேணும் வண்டி வேணும்னு ஆசைப்பட்டு இருந்தீங்களே, வாங்கிட்டேன். 1.5 லட்சம் ரூபா ரெடி கேஷ். இருங்க, நான் வந்துடுறேன்.
நீங்களும் இந்த மாதிரி புது வண்டி வாங்குனீங்கன்னா முதல்ல வீடை பார்த்து போங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தீங்கன்னா மொத்தத்தையும் புடுங்கிட்டு விட்டுருவாங்க.
ஏ, பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணிருக்கியா? வரட்டா?